Hi friends, good afternoon. Group one exam வந்து எப்படி எழுதுனீங்க? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? டஃப்பாக இருந்ததா, ஈஸியமாக ஈஸியாக இருந்ததா, மீடியமாக இருந்ததா? இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதாவது குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடல் கொஷின் பேப்பர்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து குரூப் ஃபோர் சைடு, அதாவது டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து நமக்கு எதுவுமே கொடுக்காதனால கொஷின் பேப்பர் வந்து தமிழ் வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து எழுதுனவங்க எல்லாமே சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருந்தது? ஓகேங்களா? இன்னும் நம்ம எப்படி அடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், இப்போ இந்த அளவுக்கு கொஷின் வந்து அவங்க கேட்குறாங்க, கொஞ்சம் டஃப்பாக கேட்குறாங்கன்னா நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம நம்ம குரூப் டூக்கு வந்து நம்ம ரெடி ஆகிக்கலாம். குரூப் டூ டூ ஏக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாம், எழுதிட்டு வந்தவங்க சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா டஃப்பாக இருந்தது. கலை சொற்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் வந்து இருந்து நிறைய கேட்கவே இல்லை, புக்கிலேருந்து வரல அவ்வளோவா. கலை சொற்கள்லாம் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தது, நிறைய கூற்று காரணங்கள் இருந்த மாதிரி இருந்தது. மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஜிஎஸும் மாட்ரேட்டாக இருந்தது. ஆனால் தமிழ் தான் வச்சு செஞ்சிட்டாங்க, கதற விட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. தமிழ் வந்து தமிழே வந்து அதுக்கு முன்னாடிலாம் ஜிஎஸ் தான் யோசிச்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழே யோசிச்சு போகிற மாதிரி இருந்தது. குரூப் டூ குரூப் ஒன் கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு இப்போது குரூப் ஃபோர் தான் கொஞ்சம் கொஷின் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. நீங்கள் உங்களோட கருத்துக்கள் வந்து எழுதிட்டு வந்து அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம குரூப் டூ டூ ஏக்கு வந்து செப்டம்பர் மாதம் வந்து எக்ஸாம் இருக்குது. அது ரிலேட்டடாக நம்ம அடுத்து எப்படி வந்து தயாராகணும், அவங்க அந்த அளவுக்கு கொஷின் கேட்குறாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தயாராகணும்னு பார்த்துக்கங்க. கொஷினோட தரம் வந்து இருக்க இருக்க உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. அதுக்கு முன்னாடி ஜிஎஸ் தான் ஓரளவுக்கு டஃப்பாக இருக்குது, மேக்ஸ் கொஞ்சம் டஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே வந்து கை வச்சுட்டாங்க. அது இல்லாமல் சிலபஸ் சேஞ்ச் ஆனது முக்கிய காரணமாக இருக்குது. Sixth old book, new book, then வந்து இதெல்லாம் நம்ம படித்தும் கூட வந்து நிறைய அட்டன் பண்ணுற மாதிரியே இல்லை. அவங்க என்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்க அந்த சிலபஸில் வந்து கரெக்டாக கவர் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவு இல்லாமல் கொஞ்சம் வந்து டஃப்பாகவே இருந்துச்சு தமிழ். ஓகேங்களா? இது போல் விஷயங்கள் உங்களை உங்களை வந்து அதிகமாக வந்து என்ன அங்கே வந்து டஃப்பு ஈஸி இல்லை பாதிக்க வச்சுச்சு, எந்த கொஷின் வந்து உங்களை மா அங்கே வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்க, இது போல் இருக்கிற கருத்துக்கெல்லாம் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வந்து ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்கட்டும், புக்கில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, வெளியில் எங்கேருந்து வந்திருக்கு, இது போலலாம் நம்ம அன அனலைஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கலைச்சொற்கள் வந்து புக்கில் இருந்து அதிகமாக வந்த மாதிரி தெரியல. இது போல் ஒவ்வொரு கொஷினும் வந்து நம்ம பார்க்கலாம். புக்லேயும் இருந்து எழுதிருப்பாங்க, ஆனால் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. என்ன சொல்கிறது, வெளியிலிருந்தும் நமக்கு வந்து கேட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நம்ம குரூப் ஃபோர் கொஷின் அனலைஸ் பண்ணுறது, ஜிஎஸ், மேக்ஸ், தமிழ் எல்லாம் அனலைஸ் பண்ணலாம். அடுத்து வந்து குரூப் டூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுலாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனலில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குரூப் டூ டூ ஏ அடுத்து ட்ரை பண்ணுறீங்கன்னா, புதுசாக என்ன பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம குரூப் டூ ஏக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களும் எப்படி எழுதிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம மட்டும் தான் நல்லா எழுதலைன்னு சொல்லிட்டு. கம் கமெண்ட் பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாருக்குமே வந்து மாட்ரேட்டாக தான் இருக்குது, டஃப்பாக தான் இருக்குன்னு அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. யாரும் சோர்வு அடைய மாட்டாங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் பார்க்கலாம் ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷனில். Thank you friends.